அஜித் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து ஒன்று காத்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, வருகிற 18ஆம் தேதி வந்து விவேகம் படத்துடைய டீசர் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துடைய டிரெக்டர் சிவா வந்து அறிவிச்சிருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்புகள் தற்போது ஐரோப்பால நடந்துட்டு வருது. தலை பிறந்த நாள் அன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு போஸ்டர் டீசராவது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலை ரசிகர்கள் ரொம்ப ஆர்வத்தோட எதிர்பார்த்து இருந்தாங்க. ஆனா ஒண்ணுமே வெளியிடாம நம்மளுடைய சிவா வந்து அவங்க எல்லாரையுமே ஏமாத்திட்டாரு. ஸோ அதனுடைய முன்னோட்டமா இப்போ வந்து டீசர் வெளியாக போறது எல்லா ரசிகர்களுக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. டீசர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆக்ஷன்ல தான் இருக்கும். ஏன்னா படமே வந்து ஒரு ஆக்ஷன் மூவி, ஹாலிவுட் ரேஞ்சில் இந்த ஆக்ஷன் படம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஒரு பஞ்ச் டைலாக் ஒன்று ஃபேமஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி வேதாளம் படத்துல தெரிக்க விடலாமா அப்படின்னு ஒரு டைலாக் வந்து செம ஹிட் ஆகி அப்படியே பரபரப்பா பேசப்பட்டது இல்லையா? ஸோ அதை தொடர்ந்து இந்த படத்துலயும் வந்து டீசருடைய எண்டில் பாத்தீங்கன்னா ஒரு செம பஞ்ச் டைலாக் ஒன்று இருக்கு. அது என்ன பஞ்ச் டைலாக் அப்படின்றத டீசரை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி சினிமா நியூஸ உடனடியா தெரிஞ்சுக்கிறதுக்கு Kalakkalcinemaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.